பெண்களை கொள்கை தலைவர்களாக ஏற்று களத்தில் வரும் முதல் அரசியல் கட்சி நம்ம தமிழக வெற்றி கழகம் தான். அப்படி நாம வழிகாட்டி தலைவர்களாக ஏற்ற இரண்டு பெண்கள் ஒருத்தர் ஆக பெரும் வீராங்கனை, இந்த மண்ணை கட்டியாண்ட பேரரசி வேலுநாச்சியார். சொந்த வாழ்க்கையோட சோகத்தை கூட மறந்துட்டு இந்த மண்ணுக்காக வாளேந்தியும் வேலேந்தியும் போர்க்களம் புகுந்த ஆணை காட்டிலும் வீரமான வேகமான வீர புரட்சியாளர் தான் நம்ம வேலுநாச்சியார்.
முடிப்போம் மாறும் நிலை.
தமிழும் தளபதியும் எங்கள் அடையாளம் என்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நாளைய தமிழகத்தில் எங்கள் ஆட்சி, தளபதியே என் உயிர் மூச்சு என்று என் உரையை துவங்குகிறேன். தமிழ் மண்ணின் வீரமங்கை, சிவகங்கை சீமையின் அரசி, வியக்க வைக்கும் வாழ்வீச்சு, வீர பெண்மணியின் பெண்ணினத்தின் அடையாளம் இவர். இந்தியாவின் முதல் பெண் விடுதலை போராட்ட வீராங்கனை வீரமங்கை வேலுநாச்சியார் அவர்கள். அவர்களுக்கு எனது வீர வணக்கம். வெள்ளையர்களுக்கு கப்பம் கட்ட மறுத்து அவர்களின் சூழ்ச்சியால் நாட்டையும் கணவனையும் இழந்த போதும் தன்னம்பிக்கை தளராமல் போராடி இழந்த மண்ணை மீட்டு இந்திய அளவில் விடுதலை போராட்டத்திற்கு வித்திட்ட முதல் பெண் போராளி வீரமங்கை வேலுநாச்சியார் அவர்கள்தான் என்பதில் தமிழ் மண் பெருமிதம் கொள்கிறது. வீரமங்கை வேலுநாச்சியாரின் வாழ்க்கை மண்ணின் வீரத்திற்கும் தமிழ் மண்ணின் வீரத்திற்கும் சாட்சியாக இன்றும் இருக்கிறது. வெள்ளையர்களை எதிர்த்து போரிட்டு மீண்டும் இழந்த மண்ணை மீட்டெடுத்த இந்தியாவின் முதல் வீரமங்கை வேலுநாச்சியாரை நாம் நினைவு கூறுவது ஒவ்வொரு இந்தியரின் கடமை என்றே கூறுவேன். அவ்வரிய பொக்கிஷத்தை இத்தமிழ் மண்ணுக்கு தாரி வார்த்து கொடுத்த செல்லைமுத்து விஜய ரகுநாத சேதுபதி அவர்களுக்கும் முத்தாத்தாள் நாச்சியார் அவர்களுக்கும் நாம் நன்றி சொல்வதில் கடமைப்பட்டிருக்கிறோம்.